நிறைய நண்பர்கள் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, அக்கா safronoil எதுக்காக யூஸ் பண்ணணும், ஏன் யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. safronoil இங்கே வந்து kashmirல பெரும்பாலும் பெரியவங்க தான் யூஸ் பண்ணுவோம். சின்ன குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணவே கூடாது. எதுக்காக வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, முகத்தில் இருக்கக்கூடிய டார்க் ஸ்பாட்டுங்க, கரும் புள்ளி இருக்குல்ல, அதுக்கும் வந்து பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மெயினாக வந்து இது ரெண்டுக்காக தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி முக்கியமான இன்னொன்று வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு, வின்டர் டைமில் ஸ்கின் வந்து அதிகமாக வந்து ட்ரை ஆகும், அதுக்கும் வந்து பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதே மாதிரி இப்போ வந்திருக்க சாஃப்ரான் தாங்க இந்த சாஃப்ரான். ஒரு அக்கா வந்து 50 கிராம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, இன்னொருத்தவங்க 80 கிராம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. குல்கந்தும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கஹ்வாட்டிங்க, நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க கஹ்வாட்டி வந்து எப்படி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிப்பீங்க அப்படின்னு. இன்றைக்கி வந்து நான் கஹ்வாட்டி shorts வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் வந்து பாருங்கள். ஓகேங்க, இதில் இருக்கக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.